வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கற்பகவல்லி முருகப்பன். கரூரில் ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்தி ரூபாய் 1.5 கோடி மோசடி செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கடவூர் தாலுகா தரகம்பட்டி பகுதியில் ஸ்ரீ முருகன் எலக்ட்ரானிக்ஸ் வேர்ல்ட் மற்றும் ஸ்ரீ முருகா சிட்ஸ் நிறுவனத்தை 10 பேர் கொண்ட குழுவினர் நடத்தி வந்தனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த இவர்கள் இயக்குநர்களாகவும் மேலாளர் மற்றும் உரிமையாளர்களாகவும் உள்ளனர். இவர்கள் கடவூர், தோகைமலை, காவல்காரன்பட்டி, பெட்டவாய்த்தலை, குளித்தலை உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களிடம் ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்துவதாக கூறி நாள்தோறும், வாரந்தோறும், மாதந்தோறும் என பல நிலைகளில் பொதுமக்களிடம் பணம் வசூல் செய்துள்ளனர். கடந்த ஒரு வருடமாக வசூலித்து வந்த பணத்தை சுருட்டி கொண்டு தீபாவளி பண்டிகைக்கு முன்பு நிறுவனத்தை இழுத்து மூடிவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். இதனால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் இன்று சுமார் 100 பேர் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட வந்தனர். அனைவரையும் ஆட்சியர் அலுவலகத்திற்குள் அனுப்ப முடியாது என காவல்துறையினர் தெரிவித்ததால் திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநகராட்சி கவுன்சிலராக இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில் மக்கள் வந்து டெய்லி அன்றாட 100 நாள் வேலைக்கு போய் தனக்கு இருக்கக்கூடிய 100 200 சம்பாரித்து நமக்கு பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு சீட்டு போட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒரு திருமணம் செய்யலாம், ஒரு இடம் வாங்கலாங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய அடிப்படையில் ஒரு சிட் ஃபைனான்ஸில் SM chit ஃபைனான்ஸுங்கிற ஒரு சிட் ஃபைனான்ஸில் போடுறாங்க. இது எங்கெங்கன்னா கரூர், தோகமலை, தரகம்பட்டி, பெட்டவாத்தலை, கடவூர் இப்படி பல்வேறு இடங்கள்ல ஒரு பிரான்ச் வச்சு ஒரு ஏஜெண்டா கீழே போட்டு கீழே கொண்டுட்டு போகிறாங்க. ஒரு தனி மனிதர் அந்த குடும்பமே அதை வசூல் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி இந்த வசூல் அவங்க நிறுத்துறாங்க. அவங்க எஸ் ஆகுறாங்க. எஸ் ஆகி நாங்கள் இது சம்மந்தமாக எஸ்பி கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி மனு கொடுக்குறோம். கொடுத்து எஸ்பி என்ன சொல்றாரு, உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த அது இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு தனிப்பிரிவு போடுறாங்க. எஸ்ஐ கணேஷ் சார் உள்பட இன்ஸ்பெக்டர் போட்டு தனி குழு அமைச்சு உடனடியாக தோகமலையில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் மடி அடிப்படையில் உடனே அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டியை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் காலதாமதப்படுத்துறதுனால எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன் இந்த காவல்துறை இவ்வளவு தூரம் ஒரு எஸ்பி சொல்லி இதை விட வேற யார் சொல்லுவாங்க? ஐஜி சொன்னா நடவடிக்கை எடுப்பாங்களா? காவல்துறை மெத்தனமா இருக்குது. தோகமலை இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு ஃபார்வேர்ட் பண்ண முடியல. அந்த எஸ்பி ஆஃபீஸ் ஃபார்வேர்டு பண்ணதற்கு என்ன காரணம்னு தெரியல. 1.5 கோடி ரூபா மோசடி பண்ண இந்த மோசடி பேர்வழி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆகவே கரூர் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். மற்ற விடுதலை சிறுத்தை இதர கட்சிகளோடு சேர்ந்து நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதற்கான மோசடி பண்ணக்கூடியவர்களை உடனடியாக அரசு செய்யணும். 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு போட்டிருக்காங்க சீட்டு.
மக்கள் மொத்தம்
பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு 64,000 ரூபாய், 70,000 ரூபாய், 80,000 ரூபாய், 25,000 வரைக்கும் போட்டிருக்காங்க. இப்ப மோசடி செஞ்சவங்களோட பேர் வினோத்குமாருங்கிறவங்க, அவருடைய அம்மா, மனைவி இவங்கெல்லாம் வந்து உள்ள வர்றாங்க.
சார், மோசடி செஞ்ச அவர் பேர் என்ன?
இப்ப பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க போன வாரம் மனு கொடுத்தாலும் ஒரு 60 பேர் மனு கொடுத்துருக்கோம். குளித்தலை பெட்டாத்தலையிலிருந்து இன்னைக்கு 95 பேர் மனு கொடுக்குறோம். மொத்தம் 250 பேருக்கு மேல இருக்காங்க. ஏமாற்று வழிக்கு துணை போவதற்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட சிட் பைனான்ஸ் மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காவிட்டால் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது சம்பந்தம் கலெக்டர்கிட்ட வந்தோம். நாங்கள் எஸ்பி சார்கிட்ட ஏற்கனவே மனு கொடுத்து எஸ்பி சார் நடவடிக்கை எடுக்கிறார், கீழே இருக்கிற அதிகாரி நடவடிக்கை எடுக்கல. ஆகவே கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் சொல்லி மீண்டும் எஸ்பி பார்க்கலாம், இது சம்பந்தப்பட்ட அதிகாரியை உடனடியாக கூப்பிட்டு விசாரிக்கலாம், தோமலை இன்ஸ்பெக்டரோடு விசாரிக்கலாங்கிற அடிப்படையில் மீண்டும் நாங்கள் எஸ்பியை பார்க்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எஸ்பி புதன்கிழமை வரைக்கும் இதுமாரி நாங்கள் பொறுமையாக இருந்துட்டு புதன்கிழமை மேலே இதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி காத்திருக்கும் போராட்டம் நடத்துவோம் நடத்துவோம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.